ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், karthigai dheepam serialஇல் ரவுடிங்கள்கிட்ட மாட்டிகிட்டு இருக்க தீபாவை கார்த்தி காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். தீபா போல் மாஸ்க்கு போட்டுக்கிட்டு ரியாவும் ரம்யாவும் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மண்டபத்துக்கு போயிடுறாங்க. அதே நேரம் இன்ஸ்பெக்டர் சரவணன் பார்த்தீங்கன்னா தீபாவை தேடிட்டு இருக்காங்க. ரம்யா ரியா ரெண்டு பேரோட ஃபோன் சிக்னலும் ஒரே இடத்துல ரொம்ப நேரமாக காட்டுது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டே போகிறாங்க. தேடிட்டு போகும்போது அந்த குடோனில் கரெக்டாக வந்து இறங்கிடுறாங்க. ரவுடிங்க வந்து ஏதோ சத்தம் கேட்குற மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு தீபாவை மறைச்சி வச்சுட்டு அவங்களும் போய் மறைஞ்சிக்கிறாங்க. சரவணன் அப்படியே உள்ளே என்ட்ரி ஆகி அப்படியே பார்த்துக்கிட்டே வராரு. அப்போ தீபா வந்து மைண்ட் வாய்ஸில், சார் என்னை காப்பாற்றுங்க சார், என் மாஸ்க்கு போட்டுட்டு ரியாவும் ரம்யாவும் அங்கே போயிருக்காங்க, கார்த்தி அவங்க கழுத்தில் தாலி கட்டிடக்கூடாது, என்னை எப்படியாவது காப்பாற்றுங்க சார் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே மைண்ட் வாய்ஸில் பேசிகிட்டு இருக்காங்க. என்ன யாரையும் காணுமே அப்படின்னு சொல்லி சரவணனை சுற்றி சுற்றி பார்க்குறாரு. பார்த்துட்டு அப்படியே போகிறாரு. ரிட்டன் போகும்போது அங்கே சீட்டு விளையாண்ட சீட்டெல்லாம் அப்படியே போட்டுட்டு போன மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டே நிற்கிறாரு. சரவணன் தீபாவை காப்பாற்றுவாரா, கார்த்தி வந்து தீபாவை காப்பாற்றுவாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.